வாய்க்கால் தண்ணியே போகல, தண்ணியே போகல. வாய்க்காலுக்குரிய இதே கிடையாது. வீட்டு தண்ணி தான். என்ன செய்ய? சரி வருதுலைன்னா டீப்பை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா இப்போ இதுலேயும் தண்ணியை காணும். ஆனால் காசு மட்டும் வாங்கிட்டாங்கண்ணே, 2800 ரூபா. குடிக்கிறதுக்கு பழங்குறதுக்கு எல்லாம் காசு கொடுத்து தான் தண்ணி வாங்குறோம்.
சோப்போட முக்குறக்கம் வாங்க வேண்டியிருக்கு.
தண்ணிங்கிற பேச்சே கிடையாது.
ஏன் இப்படி செய்யறாங்கன்னு தெரியல.
என்ன அவர்கிட்ட போய் கேட்டால் என்கிட்ட கேட்காதீங்க, பஞ்சாயத்துக்கு போங்கங்கிறாங்க. பஞ்சாயத்துக்கு போனால் அந்த அவர் வரட்டும் இவர் வரட்டும் அவர்கிட்ட போய் சொல்லுங்கங்கிறாங்க. யார்கிட்ட சொல்கிறது?
பேர் இந்த தெரு பேர் என்னது?
தெரு பேர் போசல் காலனி.
Postal colony.
Postal colony.
இந்த கல் அந்த விலை கம்மியான கல்லுனாலதான் உடஞ்சி போச்சு. தண்ணி பூரா கெட்டி கிடக்கு.
இந்த இருக்கு பாருங்கண்ணா.
சும்மா அதுக்கு தூக்கி காமிங்க.
நல்லா ஓரமாக போங்க.
விளைவிக்குங்க விளைவிக்குங்க.
பேருக்கு கல்லை போட்டு
இங்க பாருங்க.
பேருக்கு நாங்கெல்லாம் கல் பதிக்காத வீட்டுகளுக்கு பதிச்சிருக்கோம்.
இந்த கல்லு தானா பதிச்சிருக்காங்க.
கேஜ் கம்மியானது.
கீழே போட்டா உடஞ்சிரும். இப்ப கையில இருக்கிறது
இந்த இவங்க இவ்வளவு செலவழிச்சு குழாய் போட்டாங்க, இந்த உடஞ்சி போச்சு.
இவ்வளவு இங்க பாருங்க.
உடஞ்சி போச்சு. இப்போ நாங்கள் திரும்ப எடுத்து நாங்கள் பார்க்குற
அவ்வளோ
சொல்லுங்க அண்ணா, அந்தாங்க நீங்கள் கையில வச்சு காட்டு சொல்லுங்க.
மாதிரி இருக்குது. இல்லை, எங்களுக்கு இப்போ திரும்ப இப்போ அதை நோண்டி இப்போ பைப் போடணும். அப்படி அங்கே பாருங்க, காலையில் அங்கேருந்து போட்டு இங்கே தண்ணி அங்கே வரைக்கும் போயிடுச்சு.
மனக்குழப்பம் வேற வர இதுல. அப்ப கல்லு வந்து வெயிட்னஸ் இல்லாதனால தான் இருக்குல்ல. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? நாங்க என்ன கல்லு வாங்காதவங்களா? தரமில்லாத கல் எங்கேயோ சரி பதிச்சாங்க, அதை நல்லபடியா பதிச்சுங்க. என்ன சொல்றேன், 7 ரூபா செலவழிக்கிறீங்க, 3 ரூபாயில மிச்சப்படுத்தி அந்த 7 ரூபாய் வேஸ்ட் ஆகுது, அவ்வளவுதான்.
மொத்தமா ஒண்ணும் இல்லாம போயிருச்சு.
நீங்களே பாருங்க சார், வாராங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து ஒரு இன்ஜினியர் பார்த்துருக்காங்கன்னா அதை எப்படி அவங்க கரெக்ட் பண்ணிட்டு போக முடியும்?
இன்ஜினியர் அவருக்கு ஒரு சூப்பர்வைசரு, அவருக்கு மேல ஒருத்தர், அதுக்கு மேல ஒரு மேடம்.
ஒருத்தவங்க கரெக்டா தானே சார் அடுத்தவங்க வேலை பார்ப்பாங்க, கீழே இருக்கிறவங்க.
அந்த மேடம் வந்து அவங்க
கல்லுமே சரியா பதிக்கல சார். இங்க பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னா போக போக சுருங்கி தான் இருக்கா, வச்சு வீதியை காணோம். இங்க பாருங்க, இங்க எங்க அவ்வளவு அகலம் இருக்கு,
வண்டி இதோட சரி, இதுக்கப்புறம் வண்டி அங்கே போகவே முடியாது,
வண்டி போக முடியாது.
முடியாது. ஒரு ஆட்டோவோ ஒரு அவசரத்துக்கு போக முடியாது.
போக முடியாது, இதோட சரி.
நல்லது நீ குழாயின்னு போட்டாங்க, அது அவ்வளவுதான்.
ஆமா, பேருக்கு
என்ன
பணம் கட்டினீங்க இல்லக்கா, பணம்
போட்டிருக்காங்களே
பேருக்கு இல்ல,
கட்டினதை சொல்லுங்க.
தவிர இன்னும் தண்ணி வந்த பாடு இல்லை.
பணம் கட்டியிருக்கோம் 2000 ரூபா என்னமோ மோடி திட்டம் தான் சொன்னாங்க, ஃப்ரீன்னு சொன்னாங்க.
சரி, பழைய பைப்ல தண்ணி வந்துட்டு இருந்த பைப்லயும் இப்போ தண்ணி வர்றது இல்லை.
அதையும் மீறி 2200 ரூபா வாங்கினாங்க. அதையும் நாங்க கெட்டிட்டோம். கெட்டி இன்ன வரைக்கும் தண்ணி ஒரு குழாய் போட்டு 2 வருஷம் ஆச்சு. இந்த இருக்கு பாருங்க குழாய். வீட்டு.
என் பேர் பூமதி. நான் பாளையம்பட்டி பஞ்சாயத்துல, அருப்புக்கோட்டை பாளையம்பட்டி பஞ்சாயத்து கிராமத்துல இங்க புளியம்பட்டி காலனியில கப்பல் வீட்டுக்கு பின்னாடி குடியிருக்கோம். எங்க தெருவுக்குன்னு வாய்க்கால் வசதி, இந்த ரோடு வசதி எதுவுமே இல்லை. நான் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து 20 வருஷம் ஆச்சு. இப்பதான் இவங்க ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு 15 நாள் தான் ஆகுது. அந்த ரோடும் நல்லாவே இல்லை. ஒரு பக்கம் மேடு, ஒரு பக்கம் பள்ளமா இருக்கு. அத அந்த வாய்க்காலு சரி பண்ணவே இல்லை, தண்ணியே போகல. இப்ப ரோடு போட்டதுக்கு அப்புறம் வாய்க்கால் தண்ணி சுத்தமா போகல. அங்கங்க அங்கங்க அப்படி அப்படியே தான் நிக்குது. எங்களுக்கு குடிநீருக்கும் வசதிக்கும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. பணம் கட்டி நாங்க ஒரு டேப்பு கொடுத்தாங்க, நான் வாங்கினோம். 3000 ரூபாய் கொடுத்தோம். அதுல 2800 ரூபாய் எடுத்துட்டு மிச்சம் 800 ரூபாய் கொடுத்துட்டாங்க. அந்த குழாயில இன்னும் தண்ணியே வரல. அந்த குழாயும் சரி பண்ண மாதிரி தெரியல. பஞ்சாயத்து குழானா ஒண்ணு தெருவுல ஒரு குழா இருக்கு, அந்த குழாயிலையும் தண்ணியே வரல. குடி தண்ணீர் நாங்க டெய்லி 12 ரூபா கொடுத்து தான் வாங்குறோம். குடிக்கிறதுக்கும் சரி, எங்களுக்கு பழக்கத்துக்கும் சரி, காசு கொடுத்து தான் தண்ணி வாங்குறோம். எங்களுக்குன்னு ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. என்ன கேட்டாலும் யார்கிட்ட போய் கேட்கணும் எங்களுக்கே தெரியல. பஞ்சாயத்துல கேட்டா அங்க கேளுங்க, இங்க கேளுங்க, யூனியன்ல போய் பேசுங்கன்னு சொல்றாங்க. நாங்க யார்கிட்ட போய் நிக்கிறது? எங்களுக்கு தண்ணிக்கு இந்த ரோடு வசதி, இந்த சாக்கடை நீங்க வேணும்னா போய் சொல்றோம்னா நீங்க டைரக்டா வந்து பாருங்க. ஏரியாக்குள்ள வந்து நீங்க எங்களுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு அடுத்தது எங்களை பேசுங்க. நாங்க என்னன்னாலும் செய்யறோம். இப்படி இருந்தா நாங்க என்ன பண்றது?
இந்த பணம் கட்டினேன்னு சொன்னீங்களே, அது பஞ்சாயத்து குழாய்க்கா ஜல்ஜீவன் திட்டத்து குழாய்க்கா?
ஜல்ஜீவன் திட்டத்துக்கு தான் பணம் கேட்டாங்க, நாங்க கொடுத்தோம்.
எவ்வளவு கொடுத்தீங்க?
3000 ரூபாய் கொடுத்தோம். 3000 ரூபாயில மிச்சம் எல்லாரும் அப்புறம் போஸ்ட் அடிச்சு ரோட்டுகள்ல எல்லாம் ஒட்டி இருந்தாங்க. அந்த ரோட்ல ஒட்டுனதுக்கு அப்புறம் மிச்சம் 800 ரூபாய் கூப்பிட்டு கொடுத்தாங்க. அதோட அவ்வளவுதான். தண்ணி இன்னும் வரவே இல்லை. ஒரு வருஷம் ஆச்சு. நாங்க பணம் கட்டி ஒரு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் தண்ணி வந்ததே இல்லை. குழாயை பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
ரோடு என்னமோ கடனை கழிச்சிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். என்ன சொல்றதுன்னே தெரியல. அங்கங்க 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 பள்ளமா இருக்கு. இவங்க வந்தாங்க, ஒரு அம்மா கார்ல வந்து தமிழ்நாடு அரசு கார்ல வந்து இறங்குனாங்க. அவங்க வந்தாங்க, அவங்க கூட ஒரு 10 பேர் சார்கள்லாம் வந்தாங்க. வந்த உடனே அந்த அம்மா என்ன கேட்டாங்க, நீங்க இந்த தெருவுல இருக்கீங்களான்னா, ஆமா இருக்கோம்னு சொன்னோம். அப்ப சொல்லும் போது எப்படிமா இருக்கு ரோடு அப்படின்னாங்க. மேம் நீங்க வந்து பாருங்க, சாக்கடையெல்லாம் இடிச்சிட்டு போயிட்டாங்க, லாரி வந்துச்சு அப்படியே டோட்டலா இடிச்சிட்டு போயிட்டாங்க மேம்னு அவங்கள உள்ள கூட்டிட்டு வந்து காமிச்சேன். அந்த மேம் என்ன பேசுனாங்கன்னு தெரியல, வந்தாங்க, எழுதுனாங்க, போயிட்டாங்க, அவ்வளவுதான். எதுவுமே பண்ணல. திரும்ப தெருக்குள்ள யாருமே வரல, அப்படியே தான் கிடக்கு. அங்கங்க அங்கங்க போட்ட மணிக்கு அப்படியே தான் கிடக்கு. ஆமா, இன்ஜினியரோட வந்து சார் அந்த அம்மா அளக்க சொன்னாங்க, கூட வந்த மேம் வந்து அளக்க சொன்னாங்க. அப்ப சாக்கடையே கட்டல, அந்த பழைய சாக்கடையில டேப்பை வச்சு அளந்து நாங்க 7 இன்ச்சுக்கு இந்த இருக்கு மேடம் அப்படின்னா காட்டுறாங்க. ஆனா சாக்கடை போடவே இல்லை. சாக்கடை கட்டி ஒரு 7 வருஷம் இருக்கும். அந்த பழைய சாக்கடையிலேயே பெயிண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. வாஷ் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி அவங்க புதுசு மாதிரி இந்த டேப்புக்கு இந்த கல்லு ஊட்டினதுக்கும் அதை டேப்பரா போட்டு காமிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மாவும் அதை நோட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் அப்பவும் சொல்றேன், மேம் சாக்கடை கட்டி 7 வருஷம் ஆச்சு அப்படின்னா அந்த இன்ஜினியர்கிட்ட கேக்குறாங்க, ஏன் உங்களுக்கு ஏன் இந்த ட்ரைனேஜ் கட்டாம இப்படி கட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுல, இல்ல மேம் கலெக்டர் ஆபீஸ்ல எங்களுக்கு அதுக்கு ஜங்ஷன் ஆகலைன்னு அந்த ஒருத்தர் சொன்னாரு. ஒருத்தவங்க வந்து அப்படி சொன்னாங்க, இப்படி எங்களுக்கு அது ஜங்ஷன் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அவங்க போயிட்டாங்க, கார்லயே போயிட்டாங்க.
என் பேர் சண்முகசுந்தரி, இங்கதான் குடியிருக்கேன். 10 வருஷம் ஆச்சு. இந்த ரோடுக்கு இதுக்கு இது பண்ணி போட்டாங்க, போட்டு வராங்க இதாயிட்டு அதை வந்து இப்ப மேலதிகாரி பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அதுக்கு ஏதாவது நடவடிக்கை மறுபடியும் அது அப்படியே போயிரும். முக்காவாசி செலவழிச்சிருக்கோம், அதுல காவாசி செலவழிச்சு அது வருஷ கணக்குக்கு இருக்கும். அப்ப அந்த முக்காவாசி இது வேஸ்ட் தான் ஆகுது. கரெக்டா நான் சொல்றது? இங்க பாருங்க, இதை வந்து நான் எங்க கான்ட்ராக்ட் இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் டிங்கு வருது, அது வந்து வீட்டுக்குள்ள பொம்பளை ஆள் முளைஞ்சு பாக்குறாங்க, எதுல தண்ணி வச்சிருக்கு எதுன்ட்டு. இதெல்லாம் கெட்டணுமா இல்லையா சார்? நாங்க யார்கிட்ட போய் சொல்றது? எல்லாரும் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டோம். எப்படியோ ரோடு வந்துச்சு, யாரோ மூலியமா வந்துச்சு, சந்தோஷம் தான் எங்களுக்கு. அதை சரி பண்ணி கொடுத்துருங்க. சரிங்க.
நானும் இதே வீதியில தான் குடியிருக்கேன். எங்கள் வீட்டில் பைப் போட்டு 15 நாள் கூட ஆகலை. ரோடு போட முன்னாடி பைப் பதிச்சு எல்லாம் போட சொன்னாங்க. பைப் பதிச்சோம். பைப்பு இருக்கும்போது நல்லா இருந்தது. இப்போ கல் பதிச்சு உள்ளே உடஞ்சிருக்கு. எப்படி உடஞ்சதுனே தெரியல. ஏதோ பாறை ஏறி இறங்குனாலும் உடஞ்சிருச்சு பைப்பு. எந்த தண்ணி, கழிவு தண்ணி, பைப் தண்ணி, வீட்டில் பழங்குற தண்ணி வெளியே போக மாட்டேங்குது, ரோட்டு மேலேயே வருது. பக்கத்து வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? இத்தனை வருஷம் கழிச்சு ரோடு போட்டு நல்ல ரோடை போடாமல் பைப்பு உடையிற அளவுக்கு ரோடு போட்டால் நம்ம எப்படி இது பண்ண முடியும்? இதை நீங்கள் தான் இன்னும் எல்லாத்தையும் பார்த்து கொடுக்கணும். நீங்கள் இதை சரி பண்ணி கொடுக்கணும், உங்கள் பொறுப்பு தான். இப்படி தண்ணி மேலே போச்சுன்னா அடுத்த வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப ஆபலாதி சொல்கிறாங்க. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களே நேரில் வந்து பாருங்கள். இந்த குறை தப்பாக இருக்குன்னு சொல்லியிருந்தா நீங்களே பாருங்க. நீங்களே நேராக வந்து இதை சரி பண்ணி கொடுங்க. இல்லை என்ன செய்யறதுன்னு நீங்களே ஐடியா கொடுங்க. ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். வீட்டை பழங்க தண்ணி பூரா ரோட்டு மேலே வருது. இப்போ மண் தரையா இருக்கும்போது மண் இருந்துச்சு. இப்போ கல் பதிச்சுமே மேலே கூடி வருது. பக்கத்து வீட்டில் குடியிருக்க முடியல. அவங்க ஆவலாக சொல்றாங்க. நீங்களே நேரா வந்து சரி பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.